இது முடியும், இது இது நினைக்கிறதே இல்லை. ஆனா இதெல்லாம் முடியும். நம்பிக்கை, நம்பிக்கை.
ம்.
இதுக்கு ஒரு எஃபர்ட் ஒன்றும் எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
நம்பிக்கையே என் மீது வரும் நம்பிக்கை.
ம்.
என்ன இதெல்லாம் காலைல ஒரு மணி நேரத்துல என்னென்ன இதெல்லாம் முடிஞ்சிருங்க, இதெல்லாம் சர்வ சகஜங்க அப்படின்னு பேசுறது தன்னம்பிக்கை.
ம். ம்.
நம்பிக்கை மீது வரும் நம்பிக்கை தன்னம்பிக்கை. கரெக்டா சொல்ல நீங்க சொன்னது சரிதான்.
முதலில் உள்ள நம்பிக்கை மேல் வரும் நம்பிக்கை தான் தன்னம்பிக்கை.
ஆமா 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 ஆமா.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சக்தி வாய்ந்தது எண்ணிக்கை.
ஆ
மனிதனை பொறுத்தவரை நம்பிக்கை தான் சக்தி வாய்ந்தது.
ஆமா.
உலகத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணிக்கை தான் சக்தி வாய்ந்தது. மனிதனை பொறுத்த வரைக்கும்
உ- உ- உலகத்தின் சக்தி எது?
ந- நம்பிக்கை தான் சக்தி.
உலகத்தின் சக்தி எதுன்னா எண்ணிக்கை.
ஆமா, உலகத்தை பொ-
மனிதன் சக்தி மனிதன் சக்தி எதுன்னா தன நம்பிக்கை.
சரி. சரி, யானைக்கு வந்து தும்பிக்கை, மனிதனுக்கு நம்பிக்கை.
ஆமா.
நன்றிங்க. அடுத்து வேற என்ன சொன்னாரு நேத்து?
அப்புறம் என்ன, இந்த நோக்கத்துலதான் இன்னும் மாட்டிக்கிட்டு நிக்கிறோம். நோக்கம் வந்து அப்பப்ப மாறிக்கிட்டே இருக்கு. இது சரிதானான்னு கேட்க வேண்டியது.
இல்ல, அது அதுக்கு ஒரு சின்ன இது சொல்லிடுறேன். இவரு இந்த ஹென்றி ஃபோர்டு இருக்கார்ல, காரு ஓட ஆக்கமேதை ஹென்றி ஃபோர்டு, அவர் தான் காரை கண்டுபிடிச்சாரு. ஹென்றி ஃபோர்டுன்னு சொல்லிட்டு ஃபோர்டு கம்பெனி கார்லாம் இருக்க, அவரு வந்து நூறு பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இன்னைக்கு எவ்வளவு டாலர் மதிப்பு இருக்குன்னா ஒரு ஆஹ், எண்பது ரூபாய் ஒரு டாலர்னு வச்சுங்களேன், அப்ப எட்டாயிரம் கோடி வரும். ஆஹ் இந்த நம்ம ஊ- நம்ம ஊர் பணத்துல. அதை சம்பாதிக்கிறதுக்கு இருபத்தஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டாரு. இப்ப நம்ம பயன்படுத்துற இந்த கம்ப்யூட்டர் மைக்ரோசாஃப்ட், அதனோட ஓனர் பில் கேட்ஸ் இருக்கார்ல, அவரு வந்து நூறு கோடி நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் சம்பாதிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம் எடுத்துக்கிட்டாரு. இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு புதுசா வாங்குறோம், அமேசான்ல போய் ஆர்டர் பண்றோம். அந்த அமேசானோட ஓனர் வந்து ஜெஃப் பெசாஸ் நூறு அமெரிக்கன் பில் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் சம்பாதிக்கிறதுக்கு மூணே வருஷம் எடுத்துக்கிட்டார். அதனால இந்த நோக்கம், நோக்க பணி, அந்த நோக்கம் வந்து ஃபைனலைஸ் ஆகிறதுக்கு ஒவ்வொரு தனி மனிதருக்கும் டைம் ஆகும். அவங்களா அதை எது பெட்டர்னு ஒரு ஷேப்பு கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்றது தான் வந்து சரியா வரும். அதுக்கு குறிப்பிட்ட காலத்துல அதை பண்ண முடியுன்றது அந்த இண்டிவிஜுவல் தான் முடிவு பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஏன்னா அஹ் இவங்க இப்ப சொன்ன மூணு பேருமே பெரிய பணக்காரர்கள் தான், முதல் பணக்காரர்களா இருந்தவங்க தான். ஆனா அந்த முதல் பணக்காரர்களுக்கே வந்து அது ஒவ்வொரு காலகட்டத்துல தான் நிறைவேறி இருக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இது பண்றது. இது ஒரு ஆய்வு சொல்லுது. அப்ப இந்த ஆய்வுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்ப நாம செல்வந்தர்களாக நாம எல்லாருக்குமே வந்து ஒரு நோக்கம், நோக்கப்பணி வந்து ஒரே நாள் அமையுமானா அமையத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலம் எடுக்கும். தொடர்ந்து அதை பத்தி
இப்ப நீங்க சொல்றது அளவீடு சரிதான். உங்களுக்கு ஒரு ஒரு டைம்ல நீங்க முடிப்பீங்க, ஒரு வேலையை கொடுத்தா நான் ஒரு டைம்ல முடிப்பேன்.
ஆமா.
அது சாரு கட கடைசியில சார் என்ன தெரியுமா சொன்னாரு?
ம்.
இதுக்கு மூணு தாங்க காரணம்: நம்பிக்கை, எண்ணிக்கை, இயற்கை. நீங்க எவ்வளவு குயிக்கா இயற்கையோட இணைச்சி எண்ணிக்கையை பயன்படுத்துறீங்கன்னா நம்பிக்கை தானா வளர்ந்துரும்.
அது இருக்கு. ஆனா அந்த அந்த இணைச்சின்ற இடத்துல தானே கால அளவு மாறுது.
நான் பயன்படுத்துறதுக்கு தகுந்த எனக்கு டைமோ, நீங்க பயன்படுத்துறதுக்கு தகுந்த உங்களுக்கு டைமோ, அதனுடைய நேர்த்தி.
ஏழுமலை ஏற்ற. ஆமா.
ஒருத்தர் ஒருத்தர் டைம் கூட எடுத்தாலும் நேர்த்தியில வ- வ- வகையில நான் பீட் அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பும், அதுல பொட்டன்ஷியல் மக்கள் எவ்வளவு பேர் பயன்படுத்திட்டாங்கிறத அடுத்தவங்க, இப்ப நம்ம ரெண்டு பேரோட பீட் அடிக்கிறவரு ஏழுமலை சாரா இருக்கலாம்.
ஆமா ஆமா. ஆமா, கண்டிப்பா.
அது அது ஒரு விதத்துல அ- அதான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அதனாலதான் தனி மலர்னு சொல்றாங்க. புரியுது அது.
பட் இல்ல, நம்ம தொடர்ந்து அதை பண்ணணும். அத ரீச் பண்றதுக்கான வேலையை பண்ணணும்.
ஆமா ஆமா, தொடர்ந்து பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும்.
தொடர்ந்து முயற்சி பண்ணணும்.
இப்ப இந்த இந்த பண்றப்ப இந்த இப்ப இந்த இந்த போட்ட வீடியோல உள்ளது, இப்ப இந்த பேசுறது, சார் சொல்றது எல்லாம் சமுதாயத்துல பார்க்கையில அங்கங்க கொட்டி கிடக்குது, பாக்குறோம்.
ஆமா ஆமா.
அந்த பாக்குற திருப்தியே இருக்கு பாருங்க. நம்ம ஏதோ ஒரு லைன்ல அதுல அலைன்மெண்ட் ஆகி போயிட்டு இருக்கிறோங்கிறதையும் தெரியுது, எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது.
ஆமா, கண்டிப்பா.
சமுதாயத்துல எந்த பயிற்சியுமே எடுக்காம பார்த்தா ஒரு இடத்துல கிடக்குது அப்படியே. நம்ம சொல்றதெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம் இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறது அங்க பார்த்தா அடாடாடா இந்த மனுஷன் எங்கேயா போய் பயிற்சி எடுத்துனா ஒண்ணும் போல, சும்மா அந்த ஊர்ல உள்ள கோயில அவரை ஏதோ பண்ணிட்டு அவர் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
அதனால பிரபஞ்சம் வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு இல்லாம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அது எடுத்துக்கிறது, நீங்க சொல்றது எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு. அவ்வளவுதான். நேத்து அதை முடிச்சுட்டு உடனே சார் இதுக்கு வந்துட்டாங்க, பயிற்சியை கொஞ்சமாவது நடத்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆஹ் அது
ம். ம்.
இயற்கை இயற்கையின் ஈடுபாடு.
ஆஹ் ஈடுபாடு எப்படி ஆ- ஆறுகள், நதிகள், அருவிகள், அது மூணையும் எடுத்துக்கிறாரு.
ஓகே.
அந்த ஈடுபாடு மனதோட இணைக்க வேண்டியது. ஈடுபாடு தான் முதல்ல சொல்றாரு. அது விடாம தொடர்ந்து ஆண்டாண்ட ஆண்டு ஆண்டு கணக்கா செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிற பிரச்சனை இல்லாம அது ஓடு ஓடிக்கிட்டே இருக்கிறது ஈடுபாடு. அது எவ்வளவு வேகத்துல இதுன்னா சுறுசுறுப்பு. அந்த ஈடுபாடை உ- உள்ள வந்தா சுறுசுறுப்பு. இது ரெண்டையும் செஞ்சுட்டு சில நாள் செஞ்சுட்டு விட்டுடுதான்னா இல்லை, தொடர் முயற்சி. ஈடுபாடு, சுறுசுறுப்பு, தொடர் முயற்சி. இதுக்கு வந்து களைப்போ சோர்வோ எதுவுமே இருக்கக்கூடாது. ம்.
ஆறு, அருவி, நதிகள் இவைகள் ஈடுபாட்டுடன் செயல்படுகிறது, சுறுசுறுப்புடன் இயங்குகிறது
ம்.
சொல்லியிருந்தாங்க.
இது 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 ஒருத்தரை ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணதா ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும். அதனாலதான் நான் வைப்ரண்ட்னு வச்சிருக்கேன்னா வைப்ரண்ட் ஆகுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ஐயா அந்த ஒரு சாங்கை பார்த்துருவோம். அது அதுல சூட்டபிளா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
அலைகள் ஓய்வதில்லை. வீட்டில் உள்ள
With layers of dark chocolate.